ஆயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். இது முழுமை பெற்ற ஒரு சுற்றுமா. இதுதான் ஐந்து என்ற கணக்கு. நீங்களும் பயிற்சி செய்யலாம் ஐயா. இப்போ நீங்கள் அங்கே இருக்கிறீங்க, நீங்களும் பயிற்சி செய்யுங்க. ஐந்து என்ற கணக்கு. அடுத்து நம்ம நூறு என்ற கணக்கு செய்யலாம். சரிதானே? கை உயர்த்துங்க. சரி, இது ஐந்து என்ற கணக்கு. மறுபடியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சு காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று. மூச்சு காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. ஓராயிரம், ஈராயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம். மறுபடியும் நீங்களும் தொடர்ச்சியா செய்யுங்கம்மா. நீங்க லட்சுமி அம்மா, நீங்களும் தொடர்ச்சியா செய்யுங்க. இதை இதை செய்துட்டு நம்ம நூறு என்ற கணக்கில்.